நிராதரவான தனது வாழ்வாதாரத்திற்கு மகனின் பென்ஷன் தொகையை வழங்கக் கோரி எண்பத்தி எட்டு வயது மூதாட்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து கோரிக்கை வைத்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மாப்படுகை கிராமத்தைச் சேர்ந்தவர் மூதாட்டி பாப்பம்மாள். இவருக்கு வயது எண்பத்தி எட்டு. இவரது கணவர் பல ஆண்டுகளுக்கு முன்பே உயிரிழந்துவிட்ட நிலையில் கோவில் செயல் அலுவலராக பணியாற்றிய இவரது மகன் ராஜேந்திரன் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு உயிரிழந்தார். மகன் உயிரோடு இருந்தவரை அவருடன் வசித்து வந்த பாப்பம்மாளை பிறகு மருமகள் கனகசுந்தரி வீட்டை விட்டு வெளியேற்றியதாக கூறப்படுகிறது. அரசு பள்ளி ஆசிரியையான கனகசுந்தரி ராஜேந்திரன் இறப்பின் மூலம் பெறப்பட்ட பண பலன்கள் அனைத்தையும் பெற்றுக்கொண்டதோடு அவரது பென்ஷன் தொகையையும் பெற்று வருகிறார். இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்த பாப்பம்மாள் உடல் நலம் பாதிக்கப்பட்ட தனக்கு தனது மகனின் பென்ஷன் தொகையில் இருந்து மாதம் ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும். அத்தொகையை மயிலாடுதுறையில் உள்ள ஏதேனும் ஒரு தொண்டு நிறுவனத்திடம் வழங்கி அவர்கள் மூலமாக பராமரிக்கப்பட்டு தனது மரணத்திற்கு பின்னர் தனக்கு நல்ல முறையில் இறுதி சடங்குகளை நடத்திட உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும், ராஜேந்திரனின் வாரிசுதாரர்களில் ஒருவரான தன்னை பராமரிக்க தவறிய கனகசுந்தரி மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அஞ்சு லட்ச ரூபா பணம் எனக்கு மேலுக்கு வந்தது. அதையும் வாங்கி வெளியில் வாங்கி அந்த பணத்தையும் வாங்கிட்டாங்க. ஒன்றரை லட்ச ரூபாய் என் பேருக்கு வந்தது, அதையும் வாங்கிட்டாங்க. அப்புறமா இருபது லட்சம் ஆயிரம் பென்ஷன் வந்தது. அம்மாவுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் ஆஃபீஸர்கிட்ட போனேன், இந்த தாள்லாம் எடுத்துக்கிட்டு, ஏம்மா நீங்கள் பென்ஷனை வந்து வானான்னு எழுதி கொடுத்தீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னு. இதுங்க என் பிள்ளை காசை நான் வானான்னு சொல்லுவேனே, பன்னெண்டு வருஷமாக அதுவும் இருபது இருபதாயிரம் பென்ஷன் வாங்குறேன். எதையாவது கொடுக்கணுமில்ல, மொத்த காசை நச்சும் கொடுக்கணும், அது நான் பென்ஷனு காசை நச்சும் கொடுக்கணுமில்ல.
யார் வாங்குறாங்க, யார் கொடுக்கணும்? யார் வாங்குறாங்க, யார் கொடுக்கணும்?
மருமவ.
மருமவா பெற்றவளுக்கு ஒன்றும் இல்லையா? எனக்கு வந்த காசை கொடுக்கணுமில்ல. ஆ
பையன் என்ன சொல்றாரு
பையன் எங்கே இருக்காரு?
பையன் இறந்துட்டாரு.
சொல்லுங்க. அத
பையன் இறந்துட்டாருல சொல்லுங்க.
பையன் இறந்துட்டான். எண்பத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்கினான். கோயிலில் நிர்வாக அதிகாரியாக இருந்தான். ம் இவ்வளோதையும் வாங்கிக்கிட்டு என்ன அந்த காசை கொடுத்தாலும் ஒரு வீடு கட்டி கிட்டி இருக்கிறதுக்கு கீச்சு வாங்கி விட முடியல. ஒரு பிள்ளையும் பேர பிள்ளையும் வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறோம். ம்
எங்க தங்கி இருக்கீங்க? எங்க தங்கி
பழைய பழைய வீட்டில் என் வீட்டில் தான் இருக்கான். ஒரு பையன் இருக்கான், உடம்பு முடியாத அவனும் பேர பிள்ளை ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கு தான்
வீடு கட்டி கொடுக்க சொல்லி சொல்லு. வீடு கட்டி கொடுத்தாங்களா?
வீடு யார் கட்டி கொடுத்தா? கட்டி கொடுக்கணும், கட்டி கொடுக்கலையே.
சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க? சாப்பாட்டுக்கு?
சாப்பாடு யார்? மவ ஒரு வேளை சோறு போடுவோம். அதை பள்ளிக்கூடத்தில் மிட்டாய் விற்றுக்கிட்டு இருக்கான். என் மகன் சின்ன ஏதாவது கிடைச்சா அதில் ஒரு வேளை சோறு கிடைக்கும்.